முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கிரகணம் சார்ந்த ஒரு சில ரகசிய தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, சூரிய கிரகண காலகட்டத்தில் ராகு பகவானினுடைய ஆற்றல்கள் அதிகப்படியாக செயல்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆகையால் தான் சூரிய கிரகண காலகட்டத்தில் அமானுஷ சக்திகள் அதிக வலிமையுடனும் சக்தியுடனும் விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் மாந்திரீகத்திற்கு உகந்த காலமாகவும் இந்த சூரிய கிரகண காலகட்டங்கள் விளங்குகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சந்திர கிரகண காலகட்டத்தில் கேது பகவானினுடைய ஆற்றல்கள் அதிகப்படியாக செயல்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக சந்திர கிரகண காலகட்டத்தில் குலதெய்வத்தினுடைய ஆற்றல்களும் குடும்ப தெய்வத்தினுடைய ஆற்றல்களும் கன்னி தெய்வத்தினுடைய ஆற்றல்களும் எண்ணில் அடங்காத அளவிற்கு அதிகப்படியாக செயல்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சூரிய கிரகண காலகட்டத்தில் ராகு பகவானினுடைய சக்தி நிலைகள் அதிகப்படியாக இருக்கின்றது என்பதை கண்டுணர்ந்த நமது ஆதி தமிழ் சித்தர்கள் அவர்களினுடைய ஆதி நூல்களில் ராகு பகவானை கருநாகத்தை போன்ற குறியீடுகளாக வைத்து சூரியனை விழுங்குகின்றது, அதாவது ராகு பகவானினுடைய ஆற்றல்கள் சூரிய கிரகண காலகட்டத்தில் அதிகமாக இருக்கின்றது என்பதைத்தான் குறியீடுகளாக அவ்வாறு பதித்து வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சந்திர கிரகண காலகட்டத்தில் கேது பகவானினுடைய சக்தி நிலைகள் அதிகப்படியாக இருக்கின்றது என்பதை உணர்த்தும் குறியீடுகளாகத்தான் சென்னாகம் ஒன்று சந்திர பகவானை விழுங்குவதை போன்ற குறியீடுகளாக ஆதி நூல்களில் வடிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ராகு பகவானுக்கு கருநாகன் என்ற தமிழ் பெயரும் கேது பகவானுக்கு சென்னாகன் என்ற தமிழ் பெயரும் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, நமது ஆதி தமிழ் சித்தர்கள் நமக்கு அத்தனையும் குறியீடுகளாக வைத்து சென்றிருக்கின்றார்கள் என்பதை நாம் தெரிந்து அதனுடைய உண்மை அர்த்தத்தை புரிந்து கொண்டு அதன்படி செயல்பட்டால் அத்தனையும் நமக்கு நன்மையாக அமையும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.